So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நேத்திக்கான வீடியோஸும் என்னால் பெருசாக அப்டேட் பண்ண முடியல. அண்ட் இன்னைக்கால டெலிகிராம் குரூப்லேயும் பெருசாக எந்த அப்டேட்ஸும் இல்லை. ஸோ அதனால் நம்ம பெருசாக நேத்திக்கான வீடியோஸை பற்றி பேசாமல் டேரெக்டாக இன்றைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு மார்க்கெட்ஸ் எப்படி இருக்குது அண்ட் இன்றைக்கான மார்க்கெட்ஸில் ஃபால் வந்ததுக்கான ரீசன் என்ன, இதெல்லாம் பற்றி ஓரளவு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், இன்றைக்கி நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு டீசெண்டான ஃபாலை பார்க்க முடிஞ்சிச்சு. Exactly from opening to down கீழே க்ளோஸ் ஆகிற வரைக்குமே ஒரு டீசெண்டான ஃபாலோ பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எனக்கு இது ரெண்டுமே ஒரு ட்ரான் லிக்விடிட்டியாக இருந்துச்சு. ஒன்று இந்த ரீஜியன், இன்னொன்று வந்துட்டு இந்த ரீஜியன். இது ரெண்டுமே ஒரு டர்ட்டில் ஸ்கூப் மாதிரி ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சேன். பட் மார்க்கெட்ஸ் அதை பிரேக் பண்ணிட்டு ஃபர்தராக கீழே டவுன் சைடில் மூமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிஓஐ அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ரீஜன் கிட்ட we have a gap or volume imbalance இருக்குது இந்த ரீஜன் கிட்ட. ஸோ ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இந்த ரீஜனில் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாயிண்ட்ஸை நான் வந்துட்டு நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்டாக நிஃப்டிக்கு கன்சிடர் பண்ணுறேன். அண்ட் அட் the same டைமில் நமக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்பான்ஷன், அதாவது இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா we have fifty percent retracement area at this point, இப்போ நிற்கிற பாயிண்ட் கிட்ட இருக்குது. அண்ட் அதே மாதிரி எக்ஸாக்டாக அதுக்கு கொஞ்சம் கீழே தான் நம்மளுடைய அந்த கேப்ஸும் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த ரீஜன் ஒரு எஃபெக்டிவான ரீஜனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட் சப்போஸ் வந்துட்டு என்னோட லோ இருக்கு இல்லைங்களா, இந்த ரீஜனை பிரேக் பண்ணி இந்த கேப்ஸ்குள்ளே வரப்ப, ஐ மீன் இன்னைக்கு ஓப்பனிங் ரேஞ்சுக்குள்ளே, அதாவது இன்னையோட ட்ரேடிங் ரேஞ்ச் இருக்கு இல்லைங்களா, கேப் அப்போ கேப் டவுனோ ஆகாமல் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங்கோ இல்லை ஸ்லைட்லி ஒரு கேப் அப் ஓப்பனிங் கொடுத்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்னையோட லோவை பிரேக் பண்ணி இந்த கேப்புக்கு வந்தாங்கன்னா we can expect some upper side momentum from this point. So இந்த கேப்ஸோட கோஆர்டினேட்ஸை நான் ஜஸ்ட் அ மினிட். ஸோ இந்த கேப்ஸோட கோஆர்டினேட்ஸுங்கிறது twenty two thousand one hundred and seventy three to twenty two thousand two hundred வரைக்கும் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த கேப்ஸ் கிட்ட வரப்ப we can expect some upper side momentum provided அந்த பாயிண்ட் ஒரு எஸ்எம்டியும் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டும் இருந்துச்சுன்னா it will make more confidence trading சொல்லலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய overall analysis on Nifty. So then moving on to Bank Nifty. So just a minute, Bank Nifty, sorry net கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது ஆக்சுவலி. ஸோ banknifty பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி இப்போ இந்த எக்ஸ்பான்ஷன், ஐ மீன் வந்துட்டு இந்த லோஸ் டு இந்த ஹைஸை நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணீங்க அப்படின்னா to be precise on exactly fifty percent retracement zone. But இதில் வந்துட்டு பெருசாக நமக்கு வந்துட்டு இம்பேலன்சஸ் எதுவும் தெரியல. லைக் நம்ம நிஃப்டியில் பார்த்த மாதிரி ஒரு பெரிய கேப்ஸ் எதுவும் இல்லை. But luckily we have an order block at this point. So உங்களுக்கு கிளியராக தெரியும் இந்த ஹோல் மூவை காஸ் பண்ண ஒரு பெரிய ஆர்டர் பிளாக் இதுதான். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்ஸ்குள்ளேயே we have a number of P D arrays. So first விஷயம் என்னன்னா, நமக்கு வந்துட்டு இந்த ரீஜன் கிட்டே we have an F V G.
பட் என்னதான் இந்த எஃப்விஜி மிட்டிகேட் ஆகியிருந்தாலும் மிட்டிகேட் ஆன எஃப்விஜியும் நமக்கு திருப்பி ஒர்க் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு ஈக்குவல் லோஸும் போட்டிருக்காங்க. So to be precise exactly சொல்ல போனால் இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு மூணு லோஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ டெஃபினட்டாக இதுக்கு கீழே லிக்விடிட்டிஸ் இருக்கும். ஸோ அதே சிமிலர் திங்ஸ் தான் பேங்க் நிஃப்டி நிஃப்டிக்கு சொன்ன மாதிரியே தான் டவுன் வந்து இந்த லோஸில் இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துட்டு மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜோன்ஸை நாளைக்கு என்னோட குரூஷியல் ரீஜனாக நான் மார்க் பண்ணுவேன். ஸோ இதோட ஜோன்ஸுங்கிறது almost forty eight thousand hundred and fifty two forty eight thousand two hundred and thirty three. So once இந்த ரீஜன் பிரேக் பண்ணுறப்ப we can expect some down side momentum, or else நம்ம ஃபர்தராக அப்பர் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், especially on bank Nifty. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பேங்க் நிஃப்டி நிஃப்டியோட லெவல்ஸ் அண்ட் மற்ற எல்லா விஷயங்களுமே நான் கவர் பண்ணிட்டேன் ஓவராலாக. ஸோ இதை தாண்டி பெருசாக எதுவும் பார்க்கறதுக்கு இல்லை. அண்ட் அதே மாதிரி ஒன்ஸ் இதை மிடிகேட் பண்ணி கீழே வந்துட்டாங்கனாலும் நம்ம ஃபர்தராக டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அகைன் மார்க்கெட் மேலே தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்ஸ் இதை மிடிகேட் பண்ணி கீழே வந்துட்டாங்கன்னா we can expect some down side momentum. ஆக்சுவலாக இது ஒரு குரூஷியல் பாயிண்ட், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குளோபல் மார்க்கெட்ஸோட பெர்ஃபார்மன்சஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். So just a minute. So hopefully உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். This is Kannan signing off from Master Trades.